Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு புதிய வீடு ரெண்டே முக்கால் சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்பட்ட வீடு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை கொண்டு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சத்தி ரோடு கரியாம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து just one point five kilometres இந்த வீடு அமைச்சிருக்குங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வர வீடு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ குவாலிட்டியாக நம்ம கொடுக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு கார் பார்க்கிங்கோட டூ பிஹெச்கே வீடு கொண்டு வந்திருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸ் என்ட்ரன்ஸ் கொடுத்து ஃபால் சீலிங்கில் சும்மா பிசுறு தட்டிட்டாங்க. நம்ம ஹால் நல்லா பதினாறுக்கு பதினாறு ஹால் கொடுத்து, அக்னி மூலையில் கிச்சன் கொடுத்து, குபேர மூலையில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து, அதுக்கு அட்டாச்மெண்ட் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த விலைக்கு இந்த வீடு இப்படி கட்ட முடியுமா, கட்டித்தர முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு இந்த வீடை நல்லா நேர்த்தியாகவும் குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் கட்டி கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூவை இந்த வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு எலிவேஷனில் சும்மா பின்னி பெடல் எடுத்துருக்குறாங்க. இருபத்தி ஒன்றரைக்கு ஐம்பத்தி மூணுங்கிற டைமென்ஷனில் நமக்கு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட்டில் ஆயிரம் square feet built up area plan பண்ணி இந்த வீட்டை செம்ம மாசாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. எலிவேஷன் டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. லோ பட்ஜெட்டுங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லாமல் இந்த வீட்டை நேர்த்தியாகவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டிசைனாகவும் இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. லேசர் கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட்டு கொடுத்துருக்குறாங்க. எலிவேஷன் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. டிடிசிபி அப் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் கொண்ட லோ பட்ஜெட் இந்த வீடு விலைக்கு வந்திருக்குங்க வித் கார் பார்க்கிங்கோட. போர்ட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதரைக்கு பதினெட்டுங்கிற சைஸில் நல்ல ஒரு கார், பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. தண்ணி தொட்டி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. போர்வெல் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிக்கல் ஸ்பாட்லைட் நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைடில் நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நல்ல கார் பார்க்கிங்கோட ரெண்டு மா ரெண்டு பெட்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணி இந்த அளவுக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் வந்து பெட்ரூம் கொடுக்க முடியுமாங்கிறதுனால சான்ஸே இல்லைங்க. கிரானைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்டெப் லாபம் நட்டா லாபம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய டோர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க, எந்த காம்ப்ரமைஸ் பண்ணாமல் கட்டியிருக்காங்க. மெயின் டோர் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கில் சும்மா மிரட்டி தள்ளி இருக்கிறாங்க.
இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சத்தி ரோடு கரியாம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லோ பட்ஜெட்டில் பார்க்குற சொந்தங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வால் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்க்குறக்கே நல்ல பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த விலைக்கு இந்த அளவுக்கு கட்டித்தர முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை மாசாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் வச்சுக்கோங்க. நமக்கு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஈஸ்ட் கார்னரில் எட்டுக்கு பதினொன்று சைஸில் டைல்ஸ் ஒர்க்லாம் வந்து போட்டு ரேக்ஸ்லாம் கொடுத்து நமக்கு அக்னி மூலையில் கொடுத்துருக்குறாங்க. இந்த அழகிய லோ பட்ஜெட் வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்துக்கு பதினாறுங்க சைஸில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. விண்டோஸு, லாஃப்ட்ஸு, டைல்ஸ் ஒர்க்லாம் நல்லா நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை இந்த பெட்ரூம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அசதி கட்டி தள்ளியிருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் ஒர்க் நல்லா நேர்த்தியாக போட்டிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நமக்கு காம்பேக்டாக நமக்கு இந்த பெட்ரூமை அலங்கரித்து கட்டி தள்ளியிருக்காங்க. பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க. இந்த பெட்ரூமுக்கும் நமக்கு அட்டாச் பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வெஸ்டர்ன் டைல் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய two B H K with car parking வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையாக நமக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. இந்த அழகிய வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த வீடு அவங்களுக்கு தேவைப்படலாங்க. நேர்த்தி அந்த வீட்டை கட்டி தள்ளியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போதே அதோட குவாலிட்டி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. நார்த் வெஸ்ட் சைட்டில் நார்த் வெஸ்ட் என்ட்ரன்ஸ் வச்சு நமக்கு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. நமக்கு அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நாலுக்கு நாலுங்கிற சைஸில் இண்டியன் டைல் தாங்க நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரல் கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க பண்ணியிருக்காங்க. பில்லர் போட்டு தாங்க லே பண்ணியிருக்காங்க. நம்ம நாளைக்கு மேலே கட்டுற மாதிரி இருந்தனாலும் அந்த பில்லரை தட்டி விட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி லே பண்ணி மேலேயும் ரூம்ஸ் எடுத்துக்கலாங்க. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி வரைக்கும் காமிச்சிருக்க பார்த்துருக்குங்க. துவைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்டர் கட்டி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தௌசண்ட் லிட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. காவேரி பிராண்டட் தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. மெட்டீரியல் எல்லாமே ஹை குவாலிட்டி மெட்டீரியல் தாங்க. காம்ப்ரமைஸுங்கிற இடத்துக்கே இங்கே வாய்ப்பே இல்லைங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தாங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணிட்டுருங்க.